வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிற திருக்குறள் புல்லறிவாண்மை, அதிகாரம் 85. இந்த புல்லறிவாண்மை அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் எத்தனையோ பஞ்சங்கள் இருக்குது. ஆனால் அந்த கல்வி அறிவுக்கு பஞ்சம் வந்து அந்த அறிவில்லாத முட்டாள்கள் இருந்தால் எப்படி இந்த உலகம் இயங்கும், எப்படி இந்த உலகத்துக்கான புது விடியல் கிடைக்கும் அப்படின்னு வள்ளுவர் வந்து மிக தெளிவாக இந்த அதிகாரத்து மூலியமாக சொல்லியிருக்கிறாரு. சுருக்கமாக சொல்லப்போனால், அறிவு இல்லாதவர்களால் இந்த பூமிக்கு எத்தனை பெரிய கேடு அப்படின்னு இந்த அதிகாரத்தில் சொல்லியிருக்காரு. பாருங்க, யார் அந்த அறிவில்லாத முட்டாள்கள் என்று நாம் இந்த குறளின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? குறளுக்குள்ளே போகலாம். உலகத்தில் எத்தனையோ பஞ்சம், இல்லாமை, வறுமை இதெல்லாம் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் விட கொடியது எது தெரியுங்களா? வள்ளுவர் சொல்ல வர்றது அறிவு பஞ்சம், அதுவும் கல்வி அறிவு பஞ்சம். கல்வி அறிவு இல்லாததான் உலகத்திலேயே தலையாய வறுமை அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். அறிவில்லாதவன் ஒரு பொருளை அடுத்தவனுக்கு கொடுக்குறான் அப்படின்னா அதை கொடுக்கறதுனால அவனுக்கு என்ன பெருமையும் கிடையாது. அது யார் வாங்குறானோ அவனுக்கெல்லாம் அதிக அளவு பயன். ஏன்னா அது எந்த அளவுக்கு வேல்யூவான பொருள் அப்படின்னு கொடுக்குற அந்த அறிவில்லாதவனுக்கு தெரியாது. ஆனால் வாங்குறவனுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அறிவில்லாதவன் தாம் செய்த தவறுக்காக தன்னைத்தானே தண்டிப்பது அது எவ்வளோ பெரிய வந்து ஒரு இழுக்கான செயலுன்னு பாருங்களேன். தெரிந்தோ தெரியாமலோ அதை ஒரு தவறு செஞ்சுட்டான். ஆனால் அவனே அவனை தண்டிக்கிறது பார்த்தீங்கன்னா, அந்த எதிரி கூட அவனால் அவன் இப்போ பகைவருக்கு கூட அவனுக்கு அந்த அளவுக்கு தண்டனை கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிக கொடிய தண்டனை கொடுப்பான். ஏன் அப்படின்னா அவனுக்கு அந்த அறிவு இல்லை, அந்த ஞானம் இல்லை, தன்னைத்தானே வருத்திக்கக்கூடிய அந்த ஞானம் தான், அந்த வந்து அறிவில்லாத்தனம் தான் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. உண்மையாக அறிவற்றவர் யார் எனில், யார் உண்மையான அறிவில்லாதவன்? தன்னைத்தானே அறிவுடையோர். நான் தான் உலகத்திலே மிக சிறந்த அறிவாளி அப்படின்னு எவன் பெருமைப்பட சொல்கிறானோ அவன் அந்த ஆணவ செயல்தான் அறிவு இல்லாதவன், அதுக்கான அறிகுறி அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அறிவில்லாதவர் தான் பெறாத, அதாவது தான் பெறாத, தான் கற்காத அனுபவங்களை, நம்ம படிக்காத, நம்ம வந்து நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த தெரிஞ்ச போல சொல்லி அதில் எனக்கு பெரிய ஞானம் இருக்குது அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. அது அறிவில்லாத, அது நமக்கு பார்க்கும்போது ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஆனால் அதுவே அவனுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொன்னால் கூட மக்கள் அவனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் எது தெரியுமோ அதை தெரியும்னு சொல்லலாம், எது தெரியலையோ அதை தெரியலன்னு சொல்கிறதுக்கு நம்ம வெட்கப்படக்கூடாது. சரிங்களா? அடுத்தது, நம்மிடம் உள்ள குற்றத்தை அறிந்து அதை அகற்றாமல் இருப்பது எவ்வளோ பெரிய இழுக்கு அப்படின்னு வள்ளுவர் சொல்றா பாருங்க. நம்மகிட்ட ஏதோ ஒரு குறை, யாரும் குறையில்லாத மனிதர்கள் உலகத்தில் கிடையாது. ஏதோ ஒரு குறை, குற்றம் ஏதோ ஒன்று இருக்கும். ஆனால் அதை கண்டுபிடிச்சி அது நம்மகிட்ட இருந்து வெளியேற்றணும், அகற்றணும் அப்படின்ற ஞானம் தான் அறிவுள்ளவனுக்கு அழகு. ஆனால் அந்த அறிவில்லாதவன் எப்படி இருப்பான்னு பார்த்தீங்கன்னா, வெறுமனே இந்த உடம்பு மறைக்கிறதுக்காக ஆடைகளை அணிஞ்சு இருக்கிறது தான் வந்து பெரிய கேவலம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாரு. நல்ல அறிவுரைகளை கேட்காமல் அதனை கடைபிடிக்காமல் இருப்பது அதுவே அவனுக்கு பெரிய துன்பம் வந்து சேரும். அறிவில்லாதவன் நம்ம சொல்கிறதையும் கேட்க மாட்டான், அவனாகவும் சொந்தமாக யோசிக்கக்கூடிய ஆற்றலும் அவனுக்கு இருக்காது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. யார் அறிவற்றவன் என்றால் பிறர் நல்லதை எடுத்து சொன்னாலும் கேட்க மாட்டார், தானாகவும் பட்டு புரிந்து கொள்ளவும் மாட்டார். அவனே உயிர் போகும் வரை இந்த பூமிக்கு ஒரு நோய் அப்படின்னு வள்ளுவர் வந்து மிக வன்மையாக சொல்லியிருக்காரு. பாருங்க, தானாக ஒன்று அனுபவப்பட்டாவது தெரிஞ்சுக்கணும், இல்லை அடுத்தவங்க சொல்கிறதையாவது கேட்கணும். ரெண்டுமே இல்லை, நான் இப்படி தான் இருப்பேன், ஒரு ஜடப்பொருளாக தான் இருப்பேன்னா அவன் இந்த பூமிக்கே மிகப்பெரிய ஒரு கேடு, சாபம், நோய். அறிவு அற்றவனுக்கு எடுத்து கூறுபவன், அறிவை புகட்டுபவன் அறிவு இல்லாதவனாக தெரிவான். ஆனால் அறிவு இல்லாதவனோ தனக்கு தெரிந்ததை மட்டும் பெரிதாக எண்ணி தன்னை அறிவுடையனாக காட்டிக்கொள்வான். இந்த குறள் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசித்திரமாக ஒரு கவிதை நயமாக இருக்கும். நான் வந்து குறளை சொல்கிறேன், கவனிங்களேன். காணாதான் காட்டுவான் தான் காணான், காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. பொருள் பாருங்க, இன்னொரு வாட்டி இந்த மீனிங் சொல்கிறேன். அறிவு அற்றவனுக்கு எடுத்து கூறுபவன், அறிவு இல்லாதவனுக்கு இது நல்லது இது கெட்டதுன்னு எடுத்து சொல்கிறான் பாருங்க. அவன் பார்வைக்கு, அறிவில்லாத பார்வைக்கு இவனுக்கு சொல்ல வேண்டாம் பார், அவனுக்கு தான் அறிவு இல்லை அப்படின்னு சொல்லுவான். ஆச்சா, அந்த அறிவில்லாதவனே எனக்கு எல்லாம் தெரியும் போடா, நானே பெரிய அறிவாளி, எனக்கு தெரியாத விஷயமே எதுவும் இல்லை, இவன் இங்கே சொல்ல வேண்டாம் பாரு முட்டா பையன் அப்படின்னு எடுத்தெறிஞ்சு பேசுவான். அதுதான் இந்த குறளை இன்னொரு வாட்டி வேணா படிக்கிறேன் கேளுங்க. காணாதான் காட்டுவான் தான் காணான், காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறே. அதாவது இந்த குறள் 849வது குறள், சரிங்களா? ஒரு கவிதை நேயத்தோட வள்ளுவர் இதை எழுதியிருக்காரு. படிக்கும் போதே ஒரு ஆச்சரியமும் வியப்பாகவும் இருக்குது. சரி, உலகத்தால் ஒப்புக்கொள்கின்ற உண்மையை இல்லை என்று மறுத்துக்கூறு. அறிவில்லாதவன் எப்படி நம்ம எல்லாம் இது சரிப்பா, இதுதான் சரி, இது வந்து தவறு அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை ஒத்துக்குவோம். ஆனால் அறிவில்லாதவன் தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலு தான் அப்படின்னு விடாப்பிடியாக நிற்பான் பாரு, அவன் தான் அறிவில்லாதவன். உலகமெல்லாம் ஒற்றுக்கொண்டாலும் தான் அதை ஒற்றுக்கொள்ளாமல் தன்னுடைய மடத்தனத்தை அதன் மூலியமாகவே வெளிக்காட்டுவான், தானாகவே வெளிப்படுத்துவான் அப்படின்னு அறிவு இல்லாதவர்கள் யார் யார் என்று இந்த குறளின் மூலமாக வள்ளுவர் மிக தெளிவாக சொல்கிறார். இதிலிருந்து நாம் நம்மளை யார் என்று வேறுபடுத்தி பார்க்கணும். இது வரைக்கும் நாமளும் அந்த அறிவற்றத்தனமாக ஏதாவது செயல்களை செய்து இருந்தாலும் அதனை திருத்தி நல்வாய்ப்பாக இந்த குறள் நம்மை மாற்றுவதற்கு பயன்படும் என்று கூறுகிறேன். மீண்டும் அடுத்த குறளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.